வணக்கம். தமிழன் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு பஞ்சாயத்துகளில் தினம்தோறும் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு பஞ்சாயத்துகளில் தினந்தோறும் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று திமிரி ஒன்றியத்திற்குட்பட்ட துர்க்கம், நம்பரை, விளாரி ஆகிய 3 பஞ்சாயத்துகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி திமிரி தனியார் திருமண மண்டபத்தில் காலை 10 மணிக்கு துவங்கியது. இதில் 3 பஞ்சாயத்து பொதுமக்களுக்கும் சரியான முறையில் தகவல் செல்லாத நிலையில் முகாம் வெறிச்சோடி கிடந்தது. அது மட்டுமல்லாமல் இது பொதுமக்களுக்கான முகாமா அல்லது கால்நடைகளுக்கான முகாமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அடுத்த குமராட்சியில் புதிய சார்பதிவாளர் அலுவலகத்தில் காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் குமராட்சியில் ரூபாய் 2 கோடி செலவில் மதிப்பில் முடிக்கப்பட்ட புதிய சார்பதிவாளர் அலுவலகத்தை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். விழாவில் சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் KA Pandian, மாவட்ட இணைப்பதிவாளர் தனலட்சுமி, பதிவுத்துறை மாவட்ட கணக்கர் சுசீலா, கல்விக்குழு உறுப்பினர்கள் சோழன் கோவிந்தசாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் KRG Tamilvanan, சார்பதிவாளர் சேதுராமன், அலுவலர் கார்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்ட புதிய அலை மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பின் சார்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட புதிய அலை மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் கூட்டமைப்பு சார்பாக 102 மாற்றுத்திறனாளிகளை மனு தாக்கல் செய்ய வழிகாட்டி டிசம்பர் 3 இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் மனு தாக்கல் செய்துள்ளார். இதில் மாவட்ட கவுன்சிலர் ஒரு நபர் நகராட்சி பொறுப்பேற்றுக் கொண்டு 2 நபர் பேரூராட்சி பொறுப்புக்கு 4 நபர், ஒன்றிய கவுன்சிலர் பொறுப்புக்கு 11 நபர் மற்றும் கிராம வார்டு உறுப்பினர் பொறுப்பிற்கு 84 நபர், மொத்தம் 17 நபர்கள் மனு தாக்கல் செய்துள்ளனர் என டிசம்பர் 3 இயக்கத்தின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். பம்பல் தெற்கு பகுதி திமுக சார்பில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்பல் தனியார் மண்டபத்தில் பம்பல் தெற்கு பகுதி திமுக சார்பில் செயற்குழு கூட்டம் 1வது மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பம்பல் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், மகளிரணி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவை உக்கடம் அடுத்த கோட்டைமேடு பகுதியில் அமைந்துள்ள சங்கரமேஸ்வரர் கோவிலில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் ஆய்வு மேற்கொண்டனர். கோவை உக்கடம் அடுத்த கோட்டைமேடு பகுதியில் அமைந்துள்ள சங்கரமேஸ்வரர் திருக்கோவிலில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பாலமுருகன் தலைமையிலான தனிப்படை போலீசார் ஆய்வில் ஈடுபட்டு வந்தனர். இதில் கோவில் நிர்வாகத்தில் உள்ள ஆவணங்களையும் சரிபார்க்கும் பணியை மேற்கொண்டனர். மேலும் நேற்றைய தினம் அருள்மிகு கோணியம்மன் திருக்கோவிலும் அங்கு அமைந்துள்ள சிலைகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு உள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தென்கடப்பந்தங்கள் கிராமத்தில் கிராம தேவதையாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ படவேட்டம்மனுக்கு ஆடிவெள்ளியை முன்னிட்டு திரளான கிராம மக்கள் பால்குடம் எடுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தென்கடப்பந்தம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ படவேட்டம்மன் திருக்கோவிலில் 19ஆம் ஆண்டு ஆடி மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமை தினத்தை முன்னிட்டு அம்மனுக்கு காப்பு கட்டி விரதமிருந்து கிராம மக்கள் ஏராளமானோர் இன்று அதிகாலை முதலே விநாயகர் ஆலயத்திலிருந்து பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என ஏராளமானோர் பல்வேறு முக்கிய வீதிகள் வழியாக பால்குடங்களை தலையில் சுமந்தபடி கோவிலை வந்தடைந்தனர். கோவையில் வேர்மாட், டோபெக், டோபிளாஸ்ட் மற்றும் ஆட்டோ ரோபோட்டிக் கண்காட்சிகள் நடைபெற்றது. கோவை தொழில்துறை வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் 4 பெரும் வர்த்தகங்கள் கண்காட்சி இன்று கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக வளாகம் ஏ மற்றும் பி அரங்குகளில் இன்று தொடங்கின. இந்த கண்காட்சிகள் ஆகஸ்ட் 1 முதல் 3ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக CIA தலைவர் தேவகுமார் நாகராஜன், MSME DFO உதவி இயக்குனர் CP Reddy ஆகியோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பாக ரூபாய் 37 கோடி மதிப்பீட்டில் மினி டைட்டில் பூங்கா அடிக்கல் நாட்டப்பட்டது. திருவண்ணாமலை மணலூர்பேட்டை சாலையில் புதிதாக மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கான பணியினை காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பில் ரூபாய் 37 கோடி மதிப்பீட்டில் தகவல் தொழில்நுட்பம் வல்லுநர்களுக்கு 600 புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் 63.200 சதுர அடி கட்டுமான பரப்பளவில் மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கான காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டப்பட்டது. இதில் பொதுப்பணித்துறை ஏவ வேலு உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு குட்டைக்கரை தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பாலவிநாயகர் ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு குட்டைக்கரை தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பாலவிநாயகர் ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு கூழ்வார்க்கும் திருவிழாவில் விரதமிருந்த பக்தர்கள் காப்பு கட்டி ஆற்காடு தென்பால ஆற்றங்கரையில் இருந்து பம்பை மேல வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட புனித நீர் அம்மன் மீது ஊற்றி அபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பக்தர்கள், பொதுமக்கள், டிரஸ்ட் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாகை மாவட்டம் வெள்ளப்பள்ளம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் மனு அளித்துள்ளனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த வெள்ளப்பள்ளம் ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் வெள்ளப்பள்ளம் கோவில்பத்து ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற வேண்டி 100க்கும் மேற்பட்ட விண்ணப்பித்தனர். இம்முகாமில் வட்டாட்சியர் வடிவழகன், ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ராஜு சிங்காரவேல், மாவட்ட வட்டவழங்கல் அலுவலர் மதியழகன், ஆத்மா குழு உறுப்பினர் மகாகுமார் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர். இம்முகாமில் குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்குரிய செல்பேசியுடன் வழங்கப்பட்டது. மதுரையில் மருதநாட்டு மக்கள் கட்சியின் சார்பில் கவின் செல்வ கணேஷ் ஆவண படுகொலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் வழியில் திருவள்ளூர் சிலை அருகில் மருதநாட்டு மக்கள் கட்சியின் சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த கவின் செல்வகணேஷ் என்ற இளைஞரை கொடூரமான ஆவண படுகொலை செய்த சுர்ஜித் எனும் சமூக விரோதியை கண்டித்து மதுரையில் மருதநாட்டு மக்கள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைவர் பனை ராஜ்குமார் தலைமையில் இது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மருதநாட்டு மக்கள் கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பல்வேறு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மதிமுக சார்பில் SP அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். கள்ளக்குறிச்சியில் மதிமுகவின் கொடியை அவமதிக்கும் விதமாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை கூறி வரும் வல்லம் பசீர், நாஞ்சில் சம்பத், திருப்பூர் துரைசாமி, மல்லை சத்யா உள்ளிட்ட நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ மீது அவதூறுகளை பரப்பி சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ள வீடியோக்களை நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் கள்ளக்குறிச்சி மாவட்ட மதிமுக மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமையில் மதிமுகவினர் கள்ளக்குறிச்சி SP அலுவலகத்தில் நேரில் புகார் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சிறு குறு கால்நடை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மின்சாரம் மூலம் இயக்கக்கூடிய புல்லறுக்கும் இயந்திரத்தினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வழங்கினர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தீவன விரயத்தை குறைப்பதற்காகவும் கால்நடைகளின் செரிமான தன்மை அதிகரிக்கவும் கால்நடைகளின் உற்பத்தி திறனை பெருக்கும் வகையில் சிறு குறு கால்நடை விவசாயிகளுக்கு மின்சாரம் மூலம் இயங்கக்கூடிய புல்லறுக்கும் இயந்திரம் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு கிருஷ்ணகிரி, சின்னமுத்தூர், கம்பம்பள்ளி, கொல்லப்பட்டி, ஜெகதேவி, சின்னைப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 150 சிறு குறு விவசாயிகளுக்கு புல்லறுக்கும் இயந்திரத்தினை வழங்கி கால்நடை வளர்ப்பினை அதிகப்படுத்தி தங்களது வருமானத்தினை பெருக்கிடக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியின் 14வது பட்டமளிப்பு விழா தனியார் அரங்கில் நடைபெற்றது. கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியின் 14வது பட்டமளிப்பு விழா தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் செவிலியர் துறை, பார்மசி, தொழில்சார் சிகிச்சை, பிசியோதெரபி மற்றும் துணை சுகாதார அறிவியல் உள்ளிட்ட துறைகளுக்காக நடைபெற்ற இதில் மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் CP Radhakrishnan கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டதாரி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி பேசினார். விழாவில் ஸ்ரீ அபிராமி கல்லூரி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் பெரியசாமி மற்றும் டாக்டர் முருகநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் குண்டாறு அணையில் ரூபாய் 1.50 கோடி மதிப்பில் தமிழ்நாடு ஹோட்டல் திறப்பு விழாவை காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் திறந்து வைத்தார். செங்கோட்டை அருகே உள்ள குண்டாறு அணையில் சுற்றுலா பயணிகளின் வேண்டுகோளுக்கிணங்க ரூபாய் 1,50,00,000 மதிப்பில் தமிழ்நாடு ஹோட்டல் திறப்பு விழா நேற்று நடந்தது. இதனை தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் ஹோட்டலை திறந்து வைத்தார். இதில் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் ரிப்பன் வெட்டினார். மேலும் இதில் புதூர் பேரூராட்சி மன்ற தலைவர் ரவிசங்கர் குத்துவிளக்கேற்றினார். நிகழ்ச்சியில் புதூர் பேரூராட்சியில் செயல் அலுவலர் குமார் பாண்டியன், கவுன்சிலர் ஈஸ்வரன், திமுக மாவட்ட பிரதிநிதி மணிகண்டன், வைரமணி, சரவணகுமார், சுரேஷ் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் நூலக மனிதர்கள் சார்பில் எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தூத்துக்குடியில் நூலக மனிதர்கள் அமைப்பின் சார்பில் பாரதிய பாட்ஷா பரிட் விருது பெற்ற எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் இலக்கிய விழாவும் தூத்துக்குடி காமராஜர் கல்லூரியில் வெள்ளிக்கிழமை மாலையில் காமராஜர் கல்வி அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் ஜெயபால் ஆசிரியர் அவர்கள் நூலக மனிதர்கள் அமைப்பில் பொறுப்பாளர் தலைமையில் ராம்குமார் ஆசிரியர் நூலக மனிதர்கள் அமைப்பின் பொறுப்பாளர் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். பொன் மாரியப்பன் அவர்கள் நூலக மனிதர்கள் பொறுப்பாளர் அறிமுக உரையாற்றினார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கஞ்சா விற்பனை செய்த பெண் கைது செய்யப்பட்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கவுண்டம்பாளைய வட்டம் காடுதோட்டம் பகுதியில் பெண் கஞ்சா விற்பனை செய்வதாக திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரீஷ் யாதவ் அசோக் குமார் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டதில் அங்கு கஞ்சா விற்பனை செய்த பெண்ணை கைது செய்தனர். காங்கேயத்தில் குறுமைய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் காங்கேயம் முத்தூர் பள்ளிகளில் நடைபெற்று வருகின்றது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மற்றும் முத்தூர் பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளிகள் குறுமைய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவர்கள் மாவட்ட அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டனர். விழுதுகள் மாற்றுத்திறனாளி முன்னேற்ற நலசங்கம் சார்பில் தாராபுரத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கறிஞர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருப்பூர் பல்லடம் பேருந்து நிலையம் முன்பு வழக்கறிஞர் திருவுருவப் படத்திற்கு விழுதுகள் மாற்றுத்திறனாளி முன்னேற்ற நல சங்கத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் பல்லடம் சமூக ஆர்வலர் அண்ணாதுரை, திருப்பூர் நுகர்வோர் முன்னேற்ற சங்கம் சரவணன் மற்றும் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்ட பாஜக தலைமை அலுவலகத்தில் துணியுடன் புதைக்கப்பட்ட சடலத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் தேனி கருவேல் நாயக்கன்பட்டியில் தேனி மாவட்ட பாஜக தலைமை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தில் இன்று மாலை துர்நாற்றம் வீசி வந்தது. இதுகுறித்து தேனி நகர காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு பாஜக மாவட்ட தலைவர் ராஜபாண்டி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் தேனி நகர காவல்துறையினர் வருகை தந்தனர். பின் ஊழியரை வரவழைத்து காவல்துறையினரின் முன்னிலையில் தோண்டப்பட்டது. இதில் அழுகிய நிலையில் துணியால் சுற்றப்பட்ட நாய் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டது. இதனை அடுத்து நாயின் சடலத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தி எடுத்து சென்றனர். இந்த சம்பவத்தால் பாஜக தலைமை அலுவலகத்தில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை சூலூர் அருகே அருகம்பாளையத்தில் பிசியோதெரபி டாக்டரின் மினி சரக்கு வாகனம் விபத்துக்குள்ளானதில் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. கோவை சூலூர் அருகே மினி சரக்கு வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் வாகனத்தின் பிரேக் பிடிக்காததால் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் பள்ளத்தில் கவிழ்ந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள விக்டோரியா நினைவு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகள் பேரிடர் காலங்களில் உயிரை தற்காத்துக் கொள்வது குறித்த செய்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள விக்டோரியா நினைவு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகள் புயல், வெள்ளம், நிலச்சரிவு, நிலநடுக்கம் உள்ளிட்ட பேரிடர் காலங்களில் தன்னை சுற்றியுள்ள பொருட்களை கொண்டு உயிரை தற்காத்துக் கொள்வது எப்படி, மேலும் காயமடைந்த நபர்களை எப்படி காப்பாற்றி முதலுதவி அளிப்பது, நிலநடுக்கம் உள்ளிட்ட நேரங்களில் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் எங்கு எவ்வாறு பதுங்கியிருப்பது என பல்வேறு முறைகளை செய்து காண்பித்ததோடு மாணவர்களையும் அந்த முறையை கையாள செய்து விளக்கி கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள வானாபுரம் பகுதியில் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் சார்பதிவாளர் அலுவலகம் அறிவிக்கப்பட்டு இடம் தேர்வு செய்யவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வானாபுரம் தாலுகா கடந்த 2022ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு 2023ஆம் ஆண்டு தற்காலிக வாடகை கட்டிடத்தில் இயங்க தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடரில் வானாபுரத்திற்கு புதிய வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை சார்பதிவாளர் அலுவலகம் அமைக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டும் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் இதுவரை இரண்டு அலுவலகத்திற்கும் இடம் தேர்வு செய்யப்படாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக புதிய வட்டாட்சியர் அலுவலகம், பத்திரப்பதிவுத்துறை அலுவலகமும் செயல்படுத்த வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கோவையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மைத்துறையின் மாநில தலைவர் ஹெச் முகமது ஹாரிப் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கோவை சுந்தராபுரத்தில் சங்கமம் வீதிகள் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறையின் மாநில தலைவர் எச். முகமது ஆரிப் தலைமையில் நடைபெற்றது. இதில் கேரளா மாநிலத்தை சேர்ந்த 2 அருட்சகோதரிகள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் கட்டாய மதமாற்றம் மற்றும் ஆள்கடத்தல் செய்ததாக பொய்யான வழக்கில் பாரதிய ஜனதா அரசால் கைது செய்தது கண்டித்தும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் Santhome Saint Peter's Anglo Indian மேல்நிலைப் பள்ளியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார். சென்னையில் Santhome Saint Peter's Anglo Indian மேல்நிலைப் பள்ளிகள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகள் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் சிறப்பு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவ திட்டத்தின் கீழ் மருத்துவ உபகரணங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் நகராட்சியில் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை சார்பாக கன்னியாஸ்திரி அருட்சகோதரிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் கே. முருகன் சாந்தகுமார் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் நகராட்சியில் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை சார்பாக சத்தீஸ்கர் மாநிலத்தின் கன்னியாஸ்திரி அருட்சகோதரிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் கே. முருகன் சாந்தகுமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பஞ்சாயத்து சங்கத்தின் மாநில தலைவர் சசிகுமார் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாநில பொறுப்பாளர் எஸ்.ஏ. அருள்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன சிறப்புரை ஆற்றினார். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்துக்குட்பட்ட குரட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் கந்திலி ஒன்றியத்துக்குட்பட்ட எலவம்பட்டி கொரட்டி ஊராட்சிகளுக்கு தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நல்லதம்பி எம்எல்ஏ கலந்து கொண்டு மருத்துவ காப்பீடு, வேளாண்மை துறை ஆதார் திருத்தம் செய்ய மனு கொடுத்த பயனாளிகளுக்கு பரிசீலனை செய்து அடையாள அட்டைகளை வழங்கினார். விழாவில் எலவம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மேகனா விவேகானந்தன் அனைவரையும் வரவேற்று பேசினார். ஒன்றிய செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் குணசேகரன் மற்றும் ஒன்றிய குழு பெருந்தலைவர் திருமதி திருமுருகன் முகாமின் நோக்கம் பொதுமக்களுக்கு மகளிர் உரிமை சட்டம் மற்றும் அனைத்து துறை சார்ந்த திட்டங்களை வழங்கி பேசினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் 2,98,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சாகச சுற்றுலா மைய புதிய கட்டடத்தை மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏலகிரி மலையில் உள்ள நிலாவூர் பகுதியில் 2,98,30,000 மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட சாகச சுற்றுலா தலத்தை காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஏலகிரி மலையில் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் எம்எல்ஏ ஆகியோர் குத்துவிளக்கேற்றி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்ட சட்ட பணிகள் குழு மற்றும் செங்கோட்டை SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்ட சட்ட பணிகள் குழு மற்றும் செங்கோட்டை SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகள் முன்னாள் மாணவர் சங்கம் இணைந்து நடத்திய சர்வதேச போதை ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான விழிப்புணர்வு முகாம் SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகள் நடைபெற்றது. இதில் வட்ட சட்ட பணிகள் குழு தலைவரும் மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவருமான நீதிபதி இளையராஜா தலைமை வகித்தார். செங்கோட்டை வழக்கறிஞர் சங்க தலைவர் ஆதிபால சுப்பிரமணியம், செயலாளர் சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த கவுலப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு பச்சைவாழி அம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த கொளப்பாக்கம் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பச்சைவாழியம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடப்பது வழக்கம். அதனைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை சுவாமி வீதி விழா நடைபெற்றது. இதில் திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அசம்பாவிதங்கள் ஏற்படாத வகையில் தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறும் வைப்ரண்ட் இந்தியா 2025 கண்காட்சிகள் அதன் அடுத்த தலைமுறை சமையல் பாத்திர வரிசை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சமையல் பாத்திரங்கள் மற்றும் ஸ்மார்ட் கிச்சன் தீர்வுகளில் பிரீமியம் பிராண்டான மேக்ஸ் ஃப்ரெஷ் காட்சிப்படுத்தப்பட்டது. சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறும் வைப்ரண்ட் இந்தியா 2025 கண்காட்சிகள் அதன் அடுத்த தலைமுறை சமையல் பாத்திர வரிசைகள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சமையல் பாத்திரங்கள் மற்றும் ஸ்மார்ட் கிச்சன் தீர்வுகளில் பிரீமியம் பிராண்டான மேக்ஸ் ஃப்ரெஷ் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய மேக்ஸ் ஃப்ரெஷ் லிமிடெட்டின் உயர் நிர்வாகி ஒருவர், நுகர்வோரை மையமாக கொண்ட நிறுவனமாக இருப்பதால் மேக்ஸ் ஃப்ரெஷ் எப்போதும் தனது விலைமதிப்பற்ற வாடிக்கையாளர்கள் மற்றும் பங்குதாரர்களுடன் வைப்ரண்ட் இந்தியா 2025 போன்ற ஊடாடும் தளங்கள் மற்றும் இணைவதற்கான வாய்ப்புகளை தேடுகிறது என்றார். விருதுநகர் அருகே நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தினை முதல்வர் ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் 36 பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெற உள்ளது. இத்திட்டத்தினை விருதுநகர் அருகே உள்ள சத்திர ரெட்டியாப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிகள் காணொலி காட்சி மூலம் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து விருதுநகரில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran இத்திட்டத்தினை குத்துவிளக்கேற்றி வைத்து முகாமினை பார்வையிட்டார். இம்முகாமில் உயர் ரத்த அழுத்தம், எக்ஸ்ரே, நீரிழிவு நோய் கண்டறிதல், மார்பக புற்றுநோய், வாய்ப்புற்றுநோய் பரிசோதனை, மின் இதய வரைபடம், அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன், கருப்பை வாய் பரிசோதனை, காசநோய் மற்றும் தொழுநோய், சிறுநீரக நோய் பரிசோதனை உள்ளிட்ட 24 வகையான இரத்த பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டது. சேலம் ஐந்து ரோடு அருகில் உள்ள ரத்னா திருமண மண்டபத்தில் ITI dental expo மூன்றாவது முறையாக புதிய டிஜிட்டல் முறையிலான நவீன கருவிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சேலம் ஐந்து ரோடு அருகில் உள்ள ரத்னா திருமண மண்டபத்தில் ITI dental expo மூன்றாவது முறையாக புதிய டிஜிட்டல் முறையிலான நவீன கருவிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பார்வையிட்டார். இந்த விழிப்புணர்வால் புதிய டிஜிட்டல் முறையின் கருவிகள் பொதுமக்களுக்கும் பல் சம்பந்தமாக வரும் பிரச்சனைகள் சாதாரணமாக சரி செய்ய புதிய முயற்சியாக உள்ளதாக டாக்டர்கள் கூறினர். திருப்பத்தூர் அருகே கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் 27 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் ஊராட்சிக்குட்பட்ட சௌமியா நாராயணபுரம் சிவகங்கை சாலையில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ பாண்டி முனியப்பா திருக்கோவிலில் 21ஆம் ஆண்டு பால்குட அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லக்கை பந்தயங்கள் நடைபெற்றது. திருப்பத்தூர் சிவகங்கை சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மேடு, சிறிய மாடு என பல்வேறு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் 13 ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் 14 ஜோடிகள் என மொத்தம் 27 ஜோடிகள் மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. கிருஷ்ணகிரி அமைப்பு மூலம் தூய்மை பணியை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி அருகே சுமார் 60,000 மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய கிராம ஊராட்சியாக கட்டிக்கான பள்ளி ஊராட்சி இருந்தது. இந்த ஊராட்சி கிருஷ்ணகிரி நகராட்சியுடன் அண்மையில் இணைக்கப்பட்டது. இந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்காலம் முடிந்த பிறகு கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சி பகுதியில் ஆயிரக்கணக்கான டன் குப்பை கழிவுகள் அகற்றப்படாமல் குவிந்து இருக்கின்றது. இந்த குப்பை கழிவுகளை அகற்றும் நோக்கில் சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், தூய்மை காவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், அரசியல் பிரமுகர்கள், அனைத்து மத போதகர்கள் இணைந்து கிளீன் செய்து கிருஷ்ணகிரி என்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பின் சார்பில் இன்று கட்டினாக்கப்பள்ளி பகுதிகள் தூய்மை பணிகள் மேற்கொண்டன. இந்த பருகூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தூய்மை பணியில் ஈடுபடும் நபர்களுக்கு முகக்கவசம், கையுறை வழங்கி தூய்மை பணியை தொடங்கி வைத்தார்.
திருப்பூர் மாநகர் மாவட்ட வடக்கு சட்டமன்ற தொகுதி நெருப்பெரிச்சல் அதிமுக கழக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாநகர் மாவட்ட வடக்கு சட்டமன்ற தொகுதி நெருப்பெரிச்சல் அதிமுக கழக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாநகர மாவட்ட செயலாளர் ஜெயராமன் எம்எல்ஏ தலைமையிலும் பகுதி கழக செயலாளர்கள் நாச்சமுத்து ஆகியோரது முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திருப்பூர் மாநகருக்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பது மற்றும் தெருமுனை பிரச்சாரம் மற்றும் பூத் கமிட்டி சரிபார்ப்பது உள்ளிட்ட ஆலோசனைகளை வழங்கினர். இதில் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KM Vijayakumar, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசாமி கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூரில் சுமார் 150 கோடியில் கட்டப்பட்டு வரும் பால் பவுடர் உற்பத்தி தொழிற்சாலை மற்றும் ஜனவரிக்குள் பயன்பாட்டுக்கு வரும் என பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தகவல் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் திருவளக்குறிச்சியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பால் கொள்முதல் நிலையம் மற்றும் பால் பவுடர் தயாரிப்பு நிலையத்தின் கட்டுமான பணிகள் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் பால்வளத்துறையின் சார்பில் ஆவின் பால் உற்பத்தி மற்றும் விற்பனையினை அதிகரித்தல் தொடர்பாக பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களின் செயலாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுடன் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு கடன் உதவிகள் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருப்பூரில் சாக்கடை கால்வாய்கள் விரிவுபடுத்தும் பணிக்காக இடிக்கப்பட்ட இடங்கள் 2 மாதங்கள் ஆகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பொதுமக்கள் அவதியடைந்து வந்துள்ளனர். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட 39வது வார்டு குளத்துப்புதூர் பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாநகராட்சி ஊழியர்கள் சாக்கடை கால்வாய்களை இடித்து 2 மாதங்கள் ஆகியும் இதுவரை எந்த தீர்வும் செய்யப்படவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மாநகராட்சி அதிகாரிகளின் வீட்டின் முன் தேங்கியுள்ள சாக்கடை கழிவுகளை அப்புறப்படுத்தவும் சாக்கடை கால்வாய்களை சரி செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் குறித்த ஆலோசனை கூட்டம் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் குறித்த ஆலோசனை கூட்டம் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொள்ளாச்சி ஜெயராமன், முதல்வர் OPS சந்திப்பு வாயிலாக இருட்டிலிருந்த உறவு வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என திருப்பூரில் பொள்ளாச்சி ஜெயராமன் பேட்டி அளித்துள்ளார். திருவண்ணாமலையில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் வெற்றி நிச்சயம் திட்டத்தின் கீழ் மாபெரும் மாவட்ட அளவிலான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலை பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி நடுநிலைப்பள்ளி டவுன் ஹாலில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதாரம் இயக்கத்தின் சார்பில் வெற்றி நிச்சயம் திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கான மாபெரும் மாவட்ட அளவிலான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
கோவையிலிருந்து கேரளாவுக்கு கடத்தப்பட்ட 26.4 லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் கோவை காக்கா சாவடி பகுதியில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் கைப்பற்றப்பட்டது. சேலம் கொச்சி தேசிய நெடுஞ்சாலை கோவை காக்காசாவடி அடுத்த எல்லை மகாகாளி அம்மன் கோவில் அருகே அமைக்கப்பட்டுள்ள புதிய காவல்துறை சோதனை சாவடி பகுதியில் இன்று காலை மதுக்கரை நெடுஞ்சாலை ரோந்து பிரிவு போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு இருந்தனர். உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட நிலையில் கோவையிலிருந்து கேரளாவிற்கு இருசக்கர வாகனம் மூலம் ஹவாலா பணம் கடத்தப்படுவதாக ரகசிய தகவல் வந்துள்ளது. இதை அடுத்துள்ள கேரளா நோக்கி சென்ற இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்ட போது அதில் எந்தவித ஆவணங்களும் இன்றி 26,40,000 ரூபாய் பணம் மற்றும் கவரிங் வளையல்கள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மணப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சப்த சின்ன கன்னியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மணப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு மணப்பாக்கம் ஸ்ரீ சின்ன கன்னியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா ஆடி மூன்றாம் வாரத்தையொட்டி சப்தகன்னியம்மன் கருமாரியம்மன் வேங்கைக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதனை அடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதி திருவிழா தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.